நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
Rajinikanth ஒரு தமிழர் அல்லாதவர், Rajinikanth அவர்களிடத்திலேயே நீ எப்படி அரசியலுக்கு வரலாம்? சூப்பர் ஸ்டார் மாதிரி எத்தனை பேர் வேண்டுமானாலும் ச அரசியலுக்கு வரட்டும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியிலே அவர் தன்னை இணைத்து கொண்டு அவர் என்னை தலித் மக்களுக்காக மட்டுமே உழைக்கக்கூடிய தலைவர், அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பாரதிய ஜனதா கையில் இருக்கிற ஆட்சி அதிகாரம், அதிமுக தலைமை இல்லாத அந்த வெற்றிடத்தை திரு ஸ்டாலின் அவர்களை நான் பாராட்டுகிறேன் என்று சொன்னால், நடிகர் Rajinikanth இந்திய குடிமகன், தமிழகத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தங்கியிருக்கிறார், தொழில் செய்கிறார், தமிழக மக்களோடு கலந்திருக்கிறார். அவர் பொது வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அது அவருக்கான ஜனநாயக உரிமை, அவருக்கு அந்த சுதந்திரம் உரிமை உண்டு. ஆகவே அதை நாம் விமர்சனத்தோடு பார்க்கலாமே தவிர வரவே கூடாது என்று எதிர்க்கக்கூடாது என்பது, எதிர்க்க முடியாது என்பது விடுதலை சிறுத்தைகளின் நிலையா நிலைப்பாடு. தமிழ் உணர்வாளர்கள் என்பது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைவருக்குமான ஒரு பொது பெயர் தான் அது. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அந்த உணர்வு உண்டு என்பதிலிருந்து சொல்லுகிறேன். தமிழ் உணர்வு இருப்பதனாலேயே தமிழர் அல்லாதவர்கள் யாரும் இங்கே வாழக்கூடாது அல்லது ஆளக்கூடாது என்ற விவாதங்களை நாம் எழுப்புவது ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல என்று கருதுகிறேன். தமிழர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும், தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடக்க காலத்திலிருந்து வலுவாக பேசிய கட்சி தான். ஆனால் நடைமுறை யதார்த்தம் என்பது வேறு. தந்தை பெரியாரையே தமிழர் அல்ல அல்லாதவர் என்று பேசுகிற நிலைக்கு அது இட்டுச் செல்கிறது. அதற்கடுத்து ஒருபடி மேலே போய் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு மராட்டியர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு அது தள்ளுகிறது. ஆகவே தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற அந்த மகத்தான தலைவர்களை புறந்தள்ளிவிட்டு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகத்தினரின் விடுதலை இல்லை என்பது விடுதலை சிறுத்தைகளின் அழுத்தமான நம்பிக்கை.
கார்ல் மார்க்ஸ் உலகம் முழுவதும் வாழுகிற உழைக்கும் மக்களுக்கான ஒரு மகத்தான விடுதலை கோட்பாட்டை வழங்கியவர். அவர் தமிழர் அல்லாதவர். நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு நவீன தொழில்நுட்பங்களும் தமிழர் அல்லாதவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டவை, வளர்த்தெடுக்கப்பட்டவை. அதனால் நாம் தமிழர் அல்லாதோரின் கண்டுபிடிப்புகளை, அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிற தத்துவங்களை, கோட்பாடுகளை நாம் ஏற்காமல் இருக்க முடியாது. தமிழ்மொழி அழிந்துவிடக்கூடாது, தமிழ் இனம் அழிந்துவிடக்கூடாது, தமிழுக்கான இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அந்த புரிதலில் இருந்து இந்த கருத்து மேலோங்குகிறது என்பதை நான் உணர்கிறேன். அப்படித்தான் விடுதலை சிறுத்தைகளும் நீண்ட காலமாக பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகமே இப்போது ஒரு கிராமமாக மாறியிருக்கிறது. இந்த குளோபலைசேஷன், உலகமயமாதல், தாராளமயமாதல், தனியார்மயமாதல் என்கிற கோட்பாடு இன்றைக்கு அனைவரையும் ஒரு கிராமத்தை சார்ந்தவர்களாக மாற்றியிருக்கிறது. மனிதனுடைய புதிய புதிய தொழில்நுட்பங்கள் எல்லா வரம்புகளையும் உடைத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் Rajinikanth ஒரு தமிழர் அல்லாதவர் என்கிற விவாதத்தை எழுப்புவது அவரை எந்த வகையிலும் அரசியலில் ஈடுபடுவதை தடுத்து விடாது. அவர் முடிவெடுத்தால் அவர் வந்தே தீருவார். ஆக நாம் என்ன செய்யலாம் என்று சொன்னால், நடிகர் Rajinikanth தை ஆதரிக்காதீர்கள், ஊக்கப்படுத்தாதீர்கள், அவர் பின்னால் அணிதிரளாதீர்கள் என்று மக்களிடத்தில் சொல்லலாமே தவிர, Rajinikanth அவர்களிடத்திலேயே நீ எப்படி அரசியலுக்கு வரலாம் என்று கேட்பது முறையானதல்ல. Rajinikanth அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் தமிழக அரசியலை உற்று நோக்கக்கூடியவர், மூத்த தலைவர்களோடெல்லாம் நெருங்கி பழகி இருக்கக்கூடியவர், மூப்பனார், கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற தலைவர்களோடு நெருக்கமாக இருந்தவர், பழகியிருக்கிறவர். தமிழ்நாட்டு அரசியலில் அவ்வப்போது அவர் தன்னுடைய நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகவே இது அவருக்கு அந்நியப்பட்ட ஒன்றல்ல. எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர் வரட்டும், அதனால் ஒன்றும் தவறில்லை, அவரை கண்டு அச்சப்படவோ அல்லது பொறாமைப்படவோ அல்லது சங்கடப்படவோ கூடாது என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். தங்களுக்கு யார் தேவை என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். தேநீர் கடையில் நான் வேலை செய்தேன் என்று சொல்லுகிற நரேந்திர மோடி அவர்களை மக்கள் பிரதமராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
அதே போல் எம்ஜிஆர் ஒரு திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்தவர். அவர் இந்த தமிழக மக்களால் புரட்சித் தலைவர் என்று ஏற்கப்பட்டிருக்கிறார். எம்ஜிஆருக்கு வேண்டியவர் என்கிற அடிப்படையிலேயே அரசியலுக்கு வந்தவர் ஜெயலலிதா அம்மையார். அதுவரையில் அவர் என்ன செய்தார் என்ற கேள்வியை பலரும் எழுப்பினார்கள். ஆனால் அவரை இன்றைக்கு வாய் நிறைய அவருடைய கட்சி தொண்டர்கள் அல்லது பொதுமக்கள் அம்மா என்று சொல்லுகிற இடத்திற்கு வந்திருக்கிறார். ஆகவே ஒரு பேராசிரியராக வேண்டுமானால் அவர் பிஹெச்டி படித்திருக்க வேண்டும் அல்லது ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஒருவர் ஓட்டுநராக வேண்டுமானால் அதற்குரிய பயிற்சி பெற்று சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஒருவர் பொறியாளராக வேண்டுமானால் அதற்குரிய பட்டத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் ஒருவர் தலைவராக வேண்டுமானால் அவர் எந்த பட்டத்தையும் சான்றிதழும் பெற்றிருக்க வேண்டிய அவசியமில்லை. மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்கிற தொண்டுள்ள மட்டும் இருந்தால் போதும். எனவே ஆக்டரா டாக்டரா என்கிற விவாதம் எல்லாம் தன்னுடைய சுயநலத்திலிருந்து வருகிற ஒரு வெளிப்பாடு. அது அவர் வந்தால் வரட்டும், நாங்கள் களத்தில் எதிர்கொள்வோம் என்று சொன்னால் அது வீரம். சூப்பர் ஸ்டார் மாதிரி எத்தனை பேர் வேண்டுமானாலும் ச அரசியலுக்கு வரட்டும், நாங்கள் வென்று காட்டுகிறோம் என்று சொல்லுவதுதான் அரசியலில் வீரம். அதெல்லாம் வரக்கூடாது என்று சொன்னால் அது அச்சத்தின் வெளிப்பாடு. அவர் அரசியலுக்கு தனித்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி வருவாரேயானால் அவரை மையப்படுத்தி தமிழக அரசியல் நகரும். அவரை மையப்படுத்தி புதிய அணி சேர்க்கை நிகழும். அவரை மையப்படுத்தி உதிரிகளாக இருக்கக்கூடிய சிறு சிறு இயக்கங்கள், கட்சிகள் என்று சில முடிவுகளை எடுக்க ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. இது சாதியவாத மதவாத சக்திகளுக்கு ஒரு சவாலாக மாறும். அதாவது அவர் பிஜேபியோடு இணையாமல் அல்லது காங்கிரஸோடு இணையாமல் தனித்து கட்சி தொடங்கினார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியிலே அவர் தன்னை இணைத்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக அவர் இங்கே பொறுப்பு ஏற்பாரேயானால் அது அவருக்கு எதிராகத்தான் போய் முடியும் என்பது என்னுடைய கருத்து. அதாவது பாரதிய ஜனதாவுக்கு இதுகாரும் இருக்கக்கூடிய பிம்பம், அந்த இமேஜ் என்னவோ அது அப்படியே நடிகர் rajinikanth மீது படியும். காங்கிரஸில் சேர்ந்தாலும் அதே நிலைதான். ஆக பாரதிய ஜனதாவை பற்றியும் காங்கிரஸை பற்றியும் இதுவரையில் மக்கள் மத்தியில் என்ன மதிப்பீடு இருக்கிறதோ அந்த மதிப்பீடு நடிகர் rajinikanth மீது படிந்துவிடும். அவ்வாறு இல்லாமல் அவர் தனித்து சுதந்திரமாக சிந்தித்து சுதந்திரமாக முடிவெடுத்து சுயேட்சையாக ஒரு இயக்கத்தை வழிநடத்த முன்வருவாரேயானால் அவர் ஏதோ சாதிக்க விரும்புகிறார் என்று இளம் தலைமுறையினர் கருதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் பாரதிய ஜனதா என்கிற போது எடுத்த எடுப்பிலேயே சிறுபான்மையினர் மற்றும் தலித்துகள் போன்ற விளிம்பு நிலை மக்களின் ஆதரவை அவர் இழக்க நேரும். ஆக அது அவருக்கு நல்லதாக அமைவதற்கு வாய்ப்பில்லை. எனவேதான் அவர் அரசியலுக்கு வருவதை விடுதலை சிறுத்தைகள் இரண்டு காரணங்களால் வரவேற்கிறது. ஒன்று, அவருக்கான ஜனநாயக உரிமை அது, அதை நாம் எதிர்ப்பதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. இரண்டாவது, அவர் அவ்வாறு வருகிற போது தனித்து இயங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அடியெடுத்து வைப்பாரேயானால் அது சாதியவாத மதவாத சக்திகளுக்கு பெரிய சவுக்கடியாக மாறும். எனவே அவர் வருவது நல்லது என்று நான் கருதுகிறேன். நடிகர் Rajinikanth அவர்கள் தன்னுடைய தொண்டர்களிடையே ரசிகர்களிடையே உரையாற்றுகிற போது தமிழகத்தை சார்ந்த சில தலைவர்களை பெயர் சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அதில் என்னுடைய பெயரையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அதற்காக நான் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தலித் மக்களுக்காக உழைத்து கொண்டிருப்பவர் என்று அவர் சொன்னதாக அறிகிறேன். அதில் ஒன்றும் தவறில்லை. அவர் என்னை தலித் மக்களுக்காக மட்டுமே உழைக்கக்கூடிய தலைவர் என்று சுருக்கிவிட்டதாகவும் நான் கருதவில்லை. நான் எந்த தளத்தில் நிற்கிறேன், இருபத்தைந்து ஆண்டு காலமாக எப்படி நான் அரசியலை கையாளுகிறேன் அல்லது போராட்டங்களை பேரணிகளை நடத்துகிறேன் என்பதையெல்லாம் அவர் கவனிக்காமல் இருந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படி கவனித்த நிலையிலிருந்து தான் இந்த கருத்தையும் அவர் சொல்லுகிறார். ஆனால் தலித்துகளுக்காக உழைத்து கொண்டிருப்பவர் என்று அவர் சொல்லுவதன் மூலம் தலித்துகளுக்காக மற்ற யாரும் உழைக்கவில்லை, thirumavalan கூடுதலாக இந்த பொறுப்பையும் எடுத்துக்கொண்டு செய்கிறார் என்று அவர் அங்கீகரிப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி விளிம்பு நிலை சமூகத்தினருக்கு, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு ஒரு அச்சத்தை தரக்கூடிய ஆட்சியாகத்தான் இதுவரையில் நகர்ந்திருக்கிறது. இந்தியா முழுவதும் சிறுபான்மை சமூகத்தினருக்கும் தலித்துகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. பசுக்கறியை தின்னக்கூடாது என்று சிறுபான்மையினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது, தலித்துகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது அகில இந்திய அளவில் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது, அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், அதிதீவிர ஹிந்துத்துவ அரசியலை பேசக்கூடிய சக்திகள் மிகவும் வெளிப்படையாக ஆணவ கொலைகள் செய்வது, பசுக்கறி தின்பவர்களை கொலை செய்வது, சேரிகளை கொளுத்துவது, சிறுபான்மையினர் அதாவது இஸ்லாமியர் கிறிஸ்தவர் யாரும் இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு இருக்க முடியாது என்று எச்சரிக்கை விடுவது, அவர்களை பொதுவெளியில் வைத்து தாக்குவது, இப்படி எண்ணற்ற சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். குஜராத் அருகே உனா என்கிற இடத்தில் நடந்த கொடுமை, உத்தரப்பிரதேசத்தில் தாத்ரி என்கிற இடத்தில் நடந்த கொடுமை, இன்னும் இப்படி ஏராளமான நிகழ்வுகளை, வன்முறை வெறியாட்டங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் என்று இவர்கள் எடுத்த முயற்சியை விட சாதி அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் இங்கே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி அதன் அடிப்படையில் சாதாரண மக்களுக்கிடையிலே மோதலை உண்டு பண்ணி ஆங்காங்கே அரசியல் ஆதாயம் தேடுவதை இவர்கள் ஒரு இலக்காக வைத்து செயல்பட்டு வருகின்றனர். அதற்கு மத்திய அரசு ஆட்சி அதிகாரம் பயன்படுத்தப்படுகிறது. அந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி வெளிப்படையாக இதையெல்லாம் செய்கிறார்கள். புதுதில்லியை கைப்பற்றுவது மட்டும் நோக்கமல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலும் பாரதிய ஜனதா ஆட்சியை நிறுவுவது என்பதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பாரதிய ஜனதா கையில் இருக்கிற ஆட்சி அதிகாரம் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றபடி இந்தியா உலக அரங்கில் பெரிய அளவில் எதையும் சாதித்து விட்டதாக குறிப்பிட்டு சொல்ல இயலவில்லை. இல்லை, அது வந்து ரொம்ப வெளிப்படையான செயல் திட்டம். அது பாரதிய ஜனதா கட்சி ஒரு அரசியல் இயக்கம், ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு பண்பாட்டு இயக்கம். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிற அரசியல் இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. இவர்கள் சாதிய உணர்வுகளை மூட்டிவிட்டு அதை எரியவிட்டு அதிலிருந்து தங்களுக்கான வெளிச்சத்தை தேடவும் குளிர்காயவும் விரும்புகிறார்கள். இதற்கு அவர்கள் ஆங்கிலத்திலே வைத்திருக்கிற அருமையான பெயர் சோசியல் என்ஜினியரிங். ஆனால் இது சாதி வெறி மதவெறி தூண்டுகிற மக்கள் விரோத அரசியல். உழைக்கிற மக்களுக்கிடையிலே முரண்பாடுகளை உருவாக்கி மோதவிட்டு ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பிரிப்பது. எந்த வகையிலும் அவர்கள் ஒருங்கிணைந்து விடக்கூடாது. தமிழன் என்கிற முறையிலும் ஒருங்கிணைந்து விடக்கூடாது, தலித்துகள் என்கிற அடிப்படையிலும் ஒருங்கிணைந்து விடக்கூடாது, சமூக நீதி என்கிற அடிப்படையிலும் பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் ஒன்றுபட்டு விடக்கூடாது.
ஆக எப்போதும் அவர்கள் சாதி ரீதியாகவே பிளவுண்டு கிடக்க வேண்டும். அவர்களுக்கான அடிப்படையான அரசியல் சாதியும் மதமும் தான். சமூக நீதி என்பதோ சமத்துவம் என்பதோ ஜனநாயகம் என்பதோ அவர்களின் கோட்பாடுகளில் முன்னுரிமை பெற்றவை அல்ல. அவற்றையெல்லாம் அவர்கள் பின்னுக்கு தள்ளுகிறார்கள். சாதி வாழ்க என்று ஒருவன் சொன்னால் ஜனநாயகம் ஒழிக என்று சொல்லுகிறான் என்றுதான் பொருள். மதம் வாழ்க என்று ஒருவன் சொன்னால் அல்லது மத வெறி தேவை என்று ஒருவன் சொன்னால் அவன் ஜ சமத்துவத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் எதிராக இருக்கிறான் என்றுதான் பொருள். மோடி இந்த முறை போன போது நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. என்ன வேண்டுகோள் விடுத்தோம் என்று சொன்னால், வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை சந்திக்க வேண்டும், அவர்களின் குறைகளை கோரிக்கைகளை கேட்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொண்டோம். ஆனால் அவர் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு செல்லவில்லை. மாறாக, வழக்கத்திற்கு மாறாக இதுவரையில் எந்த பிரதமரும் செய்யாத ஒரு முயற்சியை அவர் மேற்கொண்டார். என்னவென்றால், மலையக மக்களை சென்று சந்தித்தார். இந்திய வம்சாவழியை சார்ந்த கண்டி, நுவரெலியா போன்ற பகுதிகளில் வாழ்கிற மலையக மக்களை சந்தித்து அவர்களுக்கு வீடுகள் கட்டித்தரப்படும், குறைந்தபட்சம் பத்தாயிரம் வீடுகள் கட்டித்தரப்படும் என்ற வாக்குறுதியை அளித்துவிட்டு வந்திருக்கிறார். இது ஏனோ தானோ என்று நடந்ததாக நமக்கு தெரியவில்லை. இதில் ஏதோ ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. அங்குள்ள மலையக மக்கள் இந்திய வம்சாவழியினர் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அவர்கள் இன்னும் தேயிலை தோட்டங்களில் கொத்தடிமைகளாக வாழ்ந்து வருகின்றனர். நீண்ட நெடுங்காலமாக அவர்களுக்கு நல்ல வசதியான குடியிருப்பு கூட உத்தரவாதப்படுத்தப்படவில்லை. இந்திய அரசும் அதை கண்டுகொண்டதில்லை. ஆக முதன்முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மலையக பகுதிகளுக்கு சென்று மலையக மக்களுக்கு வீடு கட்டித் தருவதாக உறுதியளித்து விட்டு வந்திருக்கிறார். இது ஈழத்தமிழர்களையும் மலையக இந்திய வம்சாவழி தமிழர்களையும் பிரிக்கிற முயற்சி என்றுதான் அரசியல் ரீதியாக சிந்திக்கக்கூடிய வல்லுநர்கள் கருத்து கூறுகிறார்கள். அந்த வகையிலே நமக்கும் அது ஒரு அச்சத்தை தருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சென்றால்தான் அங்குள்ள உண்மையான யதார்த்தமான நிலைகளை நேரிலே கண்டறிய முடியும். சிங்கள ஆட்சியாளர்கள் தருகிற அறிக்கைகளை மட்டுமே பெற்றுக்கொண்டு அங்கே எல்லாம் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக உள்ளது என்கிற ஒரு மனநிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அங்கு ஒரு லட்சம் பெண்கள் விதவைகளாக அந்த இறுதிப் போரில் கணவரை இழந்த பெண்கள் இன்றைக்கு அனாதைகளைப் போல் தெருவிலே நிற்கிறார்கள். நிலமில்லை, குடியிருக்க வீடு இல்லை, அவர்களுக்கு வருமானம் இல்லை, விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு விட்டது. அந்த காணிகளை எல்லாம் சிங்கள இராணுவம் ஆக்கிரமித்து கொண்டு அங்கே நிலை கொண்டிருக்கிறது.
கிராமங்கள் இருந்த இடமே தெரியாத அளவுக்கு, சுவடில்லாத அளவுக்கு அழித்தொழித்து விட்டார்கள். இந்து வழிபாட்டு தலங்கள் எல்லாம் இன்றைக்கு சி அவர்களின் சிங்களவர்களின் வழிபாட்டு தலங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. கடைகளுக்கும் வீதிகளுக்கும் சிங்கள பெயர்கள் சூட்டப்படுகின்றன. இப்படி மிக மோசமான ஒரு சிங்களமயமாதல் என்பது அதிதீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இராணுவமயமாதலும் மேலும் மேலும் கூடிக்கொண்டிருக்கிறது. அந்த இராணுவத்தை அங்கிருந்து அவர்கள் அப்புறப்படுத்த தயாராக இல்லை. தமிழ் மக்களின் காணிகளை திரும்ப மக்களிடத்திலேயே ஒப்படைக்க அவர்கள் தயாராக இல்லை. சிங்கள இராணுவத்தினரின் குடும்பங்களை மறுபடியும் கொழும்புக்கு அழைக்க அல்லது அவரவர் பூர்வீக இடங்களுக்கு அனுப்ப சிங்கள இராணுவம் தயாராக இல்லை. இவை எல்லாவற்றையும் விட இறுதி யுத்தத்திற்கு பிறகு காணாமல் போன தமிழ் இளைஞர்கள், இளம்பெண்கள் என்ன ஆனார்கள் என்று இதுவரை தெரியவில்லை. காணாமல் போனோர் கூட்டமைப்பு என்கிற பெயரால் தமிழ் மக்கள் ஆங்காங்கே போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்படி மிக மோசமான ஒரு அல்லோலகல்லோலப்படுகிற நிலையில் தமிழ் மக்கள் வாழ்கிற போது, அங்கே இன்னல் அனுபவித்து கொண்டிருக்கிற போது, நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சென்றிருக்க வேண்டும், மக்களின் குறைகளை கேட்டிருக்க வேண்டும். இனிமேலாவது இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு இடையிலாவது அவர் தமிழ் மக்களை சென்று சந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஜெயலலிதா அம்மையார் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது திடீரென்று ஒரு நாள் எய்ம்ஸ் மருத்துவர்கள் அப்பல்லோவுக்கு வந்தார்கள் என்ற தகவல் கிடைத்தது. உடனடியாக அதை அரசியல் ரீதியாக விடுதலை சிறுத்தைகள் விமர்சனம் செய்தது. எய்ம்ஸ் மருத்துவர் யாருடைய ஒப்புதலோடு இங்கே வந்தார்கள்? அதுவும் தனியார் மருத்துவமனையில் ஒருவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற போது தனியார் மருத்துவமனை நிர்வாகத்தின் ஒப்புதல் இல்லாமல் அவர்கள் வந்தார்களா அல்லது ஒப்புதலோடு வந்தார்களா என்கிற கேள்வியை எழுப்பியது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். ஏனென்றால் இதன் மூலம் அவர்கள் தமிழக அரசியலில் காலூன்றுவதற்கு பார்க்கிறார்கள், ஆளும் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள், எதையோ அவர்கள் உளவறிய விரும்புகிறார்கள் என்கிற அடிப்படையில் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கேள்வி எழுப்பினோம். அன்றைக்கு யாரும் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு எல்லா நகர்வுகளும் அசைவுகளும் மத்திய அரசின் துணையோடு தான் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே ஆளும் கட்சியினர் இருதரப்பினரும் போராடி கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களுக்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் அவர்களால் கவனம் செலுத்த இயலவில்லை. ஆகவே ஆளுங்கட்சியில் உள்ள பலவீனங்களை பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா அதிமுக தலைமை இல்லாத அந்த வெற்றிடத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சிக்கிறது. இதனால்தான் இன்றைக்கு தமிழக அரசு முற்றிலும் செயலிழந்து கிடக்கிறது.
ஆனால் தமிழகத்தை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்கள் மத்திய அரசு தலையிடவில்லை என்று சொல்லிக்கொண்டே எங்களால் தான் இந்த ஆட்சியை தொடர்கிறது, இந்த இருதரப்பினருக்கிடையிலும் ஒரு உறவும் நீடிக்கிறது என்ற கருத்தை சொல்லுகிறார்கள். ஆக எங்களால் தான் இந்த ஆட்சி நீடிக்கிறது என்று சொல்லுவதே மத்திய அரசு மாநில அரசு நிர்வாகத்தில் தலையிடுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆகவே மத்திய அரசு தமிழக அரசை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் எமது நிலைப்பாடு. கூட்டணிக்கான நகர்வு என்று சொன்னால் வெற்றி பெறுகிற கூட்டணியில் இடம்பெறுவது என்பதுதான் கூட்டணிக்கான நகர்வாக, புத்திசாலித்தனமான நகர்வாக இருக்க முடியும். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் எந்த கூட்டணியிலும் இடம்பெறலாம் என்கிற அளவுக்குத்தான் நாங்கள் நட்பை, தோழமையை பாராட்டி வருகிறோம். எந்த அரசியல் கட்சியோடும் மாறுபட்ட கருத்துக்களை உயர்த்தி பிடித்து முரண்பாடுகளை முன்னிறுத்தி எங்களுக்கிடையிலே எந்த இடைவெளியும் நாங்கள் உருவாக்கி கொண்டதில்லை. அது ஒரு நெகட்டிவ் அப்ரோச். அந்த ஒரு எதிர்மறை அணுகுமுறையை நாங்கள் கையாள விரும்பவில்லை. பாராட்டி பேசுவது என்பது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச், நேர்மறை அணுகுமுறை என்று தான் பார்க்க வேண்டுமே தவிர அதை ஒரு சுயநலமான அணுகுமுறையாக பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இடதுசாரிகளோடு நாங்கள் கூட்டணி அமைக்க முயற்சித்தோம், இடதுசாரிகளோடு கூட்டணி அமைத்தோம், இடதுசாரிகளோடு பயணப்பட்டோம். அப்படி என்றால் நாங்கள் இடதுசாரிகளோடு கூட்டணி அமைத்தால் போதும், வெற்றி பெற வேண்டியதில்லை என்று அந்த முடிவெடுத்தோமா, அல்லது திமுக அதிமுக அணிகளில் எங்களுக்கு இடமில்லை என்று வேறு வழி இல்லாமல் அந்த முடிவு எடுத்தோமா என்ற கேள்வி எழும். உள்ளபடியே கொள்கை அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட மக்களோடு நிற்கக்கூடியவர்கள், மதவாத சக்திகளை எதிர்க்கக்கூடியவர்கள், சிறுபான்மையினரின் நலன்களை பாதுகாப்பதில் உண்மையான அக்கறை உள்ளவர்கள் என்கிற அடிப்படையில் இடதுசாரிகளோடு எங்களுக்கு ஒரு நெருக்கம் இருக்கிறது, இணக்கம் இருக்கிறது. வெறும் தேர்தல் உறவு என்கிற அடிப்படையில் நாங்கள் எந்த நிலைப்பாட்டையும் இதுவரையில் மேற்கொண்டதில்லை. எனவே மதிப்பிற்குரிய திரு ஸ்டாலின் அவர்களை நான் பாராட்டுகிறேன் என்று சொன்னால், அதே மேடையில் நான் சொல்லியிருக்கிறேன், அண்மையிலே கூட வள்ளியூரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் இருந்த மேடையில் சொன்னேன், கூட்டணிக்கு வேண்டுமானால் நீங்கள் யாரை வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளுங்கள், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் தமிழக நலன்களுக்காக, மாநில உரிமைகளுக்காக, விவசாயிகளின் பிரச்சனைகளுக்காக திமுகவோடு நாங்கள் போராட்ட களத்தில் இணைந்து நிற்க விரும்புகிறோம். அந்த போராட்ட களத்தில் என்றைக்கும் நாங்கள் உங்களோடு கைகோர்த்து நிற்போம் என்று சொல்லியிருக்கிறேன். எனவே எல்லா உறவுகளும் தேர்தலை நோக்கியே என்று இல்லாமல் எல்லா உறவுகளும் சமூக மாற்றத்தை நோக்கியே என்கிற அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் இது இவற்றை அணுகுகிறோம்.